வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Salem to Chennai bypass ரோடுங்க. Salem to Chennai bypass road, Mettupatti டோல்கேட்டுங்க. 24 மணி நேரமும் பஸ்ஸு நின்று போகிற மேட்டுப்பட்டி டோல்கேட்டுங்க. டோல்கேட்டை தாண்ட வேணாம். டோல்கேட்டுக்கு முன்னாடியே பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, குடிநீர் வசதி, எல்லா அடிப்படை வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம Salem டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்டை நீங்கள் தாண்ட வேணாம். டோல்கேட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி பவர் ஆஃபீஸ் இருக்கும். பவர் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 750 ரூபா, 800 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 750 ரூபா, 800 ரூபாங்க. நல்ல அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, குடிநீர் வசதி, எல்லா அடிப்படை வசதியும் இருக்கிற இடங்க. இன்றைக்கி சென்னை பைபாஸ் ரோடில் மேட்டுப்பட்டி டோல்கேட் வரைக்கும் அப்ரூவ்டு பிளாட்டு 750 ரூபா, 800 ரூபா விலையில் இருக்குதா நீங்களே விசாரித்து பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக விலை கம்மிங்க. இந்த இடம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனடியாக கிரையம் பண்ணிக்கலாங்க. டோக்கன் அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும். மீதி கிரையம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளுக்குள்ளார முழு பணமும் கட்டிட்டீங்கன்னா கிரைய செலவு, பத்திர பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.